தமிழ்நாட்டில் உள்ள கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைப்பது குறித்து விழிப்புணர்வு பேரணி அரியலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். தமிழ் ஆட்சி மொழி வாரத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள கடையின் பெயர் பலகைகளை தமிழில் வைக்க கடை உரிமையாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பேரணி நடைபெற்றது. பேரணியில் தமிழ் மொழி குறித்த விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். முன்னதாக தமிழரின் கலையான சிலம்பாட்டம் குறித்து சிலம்பாட்ட கலைகளை விளையாடினர். கடை உரிமையாளர்கள் தாங்களாகவே முன்வந்து தங்களின் பெயர் பலகை வைக்க வேண்டும் எனவும் ஆட்சியர் தெரிவித்தார்.